Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு கதிகலங்கும் குற்றவாளிகள். இன்று காலை பரபரப்பை ஏற்படுத்திய துப்பாக்கிச் சூடு. அரசுக்கு நெருக்கடி, இன்று முதல் வேலை நிறுத்தத்தில் குதிக்கும் தொழிலாளர். கொன்று நடுவீதியில் எரிக்கப்பட்ட தொழிலதிபர் பரபரப்பை ஏற்படுத்திய அதிர்ச்சி சம்பவம். பேருந்து மிதிப்பலகையில் பயணித்த இளைஞன் யாழில் உயிரிழப்பு. மஹிந்தானந்தவுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை. யாழ் சுன்னாகத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட ஏழு பேர். கொட்டி தீர்க்க போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. கடும் காற்றால் வீட்டின் மேல் விழுந்த மின்கம்பம். தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட குற்றங்களை செய்து தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு ஆயுதங்கள் மற்றும் விரைவான அணுகலுடன் கூடிய சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. இந்த குழு தென் மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் தலைமையில் செயல்படுகிறது. இதில் தங்காலை, மாத்தறை போலீஸ் பிரிவுகளைச் சேர்ந்த எட்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பதினைந்து நெடுஞ்சாலை மோட்டார் சைக்கிள்கள் அடங்கும். மேலும் சுமார் நாற்பத்தி ஆறு அதிகாரிகள் இதில் இணைக்கப்பட்டுள்ளனர். சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழுவின் முன்னேற்றங்கள் குறித்து ஆராய்ந்த பின்னர் நாட்டின் குற்ற செயல்கள் அதிகமாக இடம்பெறும் பகுதிகளில் இதனை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக பாதுகாப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டம் பாணந்துறை வேகட பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பாணந்துறை வேகட பிரதேசத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் மோட்டார் சைக்கிள்களின் உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் கடையொன்றில் இருந்த பணியாளர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் சிகிச்சைக்காக பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அஞ்சல் தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் இத்தொழிற்சங்க போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் திருகோணமலை தோப்பூர் அஞ்சல் அலுவலக ஊழியர்களும் இன்று வியாழக்கிழமை பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். இதன் காரணமாக தோப்பூர் அஞ்சல் அலுவலகம் மூடப்பட்டிருந்ததையும் அஞ்சல் அலுவலகத்திற்கு சேவை பெறுவதற்காக வருகை தந்த பொதுமக்கள் திரும்பிச் சென்றதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அத்தோடு பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் தாம் சேவை வருவதற்காக வந்த போதிலும் அஞ்சல் அலுவலகம் மூடப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்களின் உடைய அசௌகரியங்களை தவிர்ப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தோப்பூர் அஞ்சல் அலுவலகத்திற்கு சேவை பெறுவதற்காக வருகை தந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தோல் பொருட்கள் தொழிலதிபர் ஒருவர் கடத்தப்பட்டு அடித்துக் கொல்லப்பட்டு புலட்சிங்கள நாககதொல துணை பாதையில் எரிக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளதாக புலட்சிங்கள போலீசார் தெரிவித்துள்ளனர். புலட்சிங்கள யடகம்பட்டி நாககதொவ ஜோதகந்த துணை பாதையில் அடையாளம் காணப்படாத ஒருவரின் அவரை எரிந்த உடல் கண்டெடுக்கப்பட்டதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து இன்று காலை சம்பவ இடத்துக்கு சென்றதாக புலட்சிங்கள போலீஸ் நிலையம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்கள் பாதுக்க மகிங்கல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் தோல் பொருட்கள் தயாரிப்பில் ஈடுபட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருந்தின் மிதி பலகையில் நின்று பயணித்த வேளை தவறி விழுந்து படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் புலோப்பளையைச் சேர்ந்த ஆண்டனி அருள்தாஸ் நிதுராஜ் வயது இருபத்தி ஆறு எனும் இளைஞனே உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி யாழ்ப்பாணத்தில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்தின் மிதி பலகையில் நின்று பயணித்துள்ளார். இதன்போது கரந்தாய் பகுதியில் தவறி விழுந்து படுகாயமடைந்துள்ளார். இந்நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகிக்க கரம் மற்றும் தரம் விளையாட்டு பலகைகள் இறக்குமதி செய்ததில் அரசுக்கு கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மகிந்தானந்த அலுத்கமகே மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நளின் பெர்னாண்டோ குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கிடையே கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது.
இதன்படி முன்னாள் அமைச்சர் மகிந்தானந்த அலுத்கமகேவுக்கு பத்து ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையும் முன்னாள் சதோச தலைவர் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையும் விதித்துள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இலங்கை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிலையான மூவரடங்கிய விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்தது. இதில் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரச நிதியை தவறாக பயன்படுத்தி ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவிற்கு மேற்பட்ட நஷ்டத்தை அரசுக்கு ஏற்படுத்தியதாக இருவரும் குற்றம் சுமத்தப்பட்டனர். தாம்பலகைகள் இறக்குமதி செய்து அவற்றை விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்தனர் என வழக்கில் கூறப்பட்டுள்ளது. இது தேர்தல் அரசியல் நோக்கங்களுக்காக நடைபெற்றது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. நீதிமன்ற தீர்ப்பு நீண்ட நாள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றம் இருவரும் அரசு நிதி முறைகேடு மற்றும் அதிகார பொறுப்பின் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதை கண்டறிந்து குற்றவாளிகள் என அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் போதைப்பொருள் வைத்திருந்த ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றும் இன்றும் சுன்னாகம் காவல்துறையினர் முன்னெடுத்த விசேட சோதனை நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் மூன்று பேர் போதை மாத்திரைகளும், இருவர் ஐஸ் போதைப் பொருளும், இருவர் ஹெரோயின் போதைப் பொருளும் வைத்திருந்துள்ளனர். அவர்களில் ஒருவர் மூன்று கிராம் இருநூறு மில்லி கிராம் ஹெரோயினுடனும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஏற்கனவே எட்டு கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டமைக்கான வழக்கும் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றதாகவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவும் மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதியிலுள்ள மௌசாக்களை தோட்ட சீட்டன் பிரிவில் நேற்று இரவு வீசிய கடும் காற்று காரணமாக மின்கம்பம் ஒன்று சரிந்து வீட்டின் மேல் விழுந்துள்ளது. இதன் காரணமாக பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திடீரென வீசிய காற்று காரணமாக இரும்பினால் பொருத்தப்பட்ட மின்கம்பம் வீட்டு கூரைக்கு மேல் விழுந்துள்ளது. இதன்போது வீட்டில் இருந்தவர்கள் எவ்விதமான காயமுமின்றி தெய்வாதீனமாக தப்பியுள்ளதாக பிரதேச கிராம உத்தியோகத்தர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.